அணு ஆயுதம் குறித்து பேசும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை என்று ரஷ்யாவின் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கை அணு ஆயுதங்களை கொண்டுள்ள நாடுகளுக்கு இடையேயான போராக மாறக்கூடும் என ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமிட்ரி மெத்வதேவ் வெளியிட்ட கருத்து தொடர்பாக செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்,
இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை பொருத்தமான பகுதிகளுக்கு நகர்த்த தான் உத்தரவிட்டிருப்பதாக கடந்த முதலாம் திகதி தெரிவித்தார்.
இந்நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்யாவின் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ்,
இதன் மூலம் அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்கள் போர் கடமையில் உள்ளன என்பது தெளிவாகிறது. இது ஒரு தொடர் செயல்முறை. இதுதான் முதலில் கவனிக்கத்தக்கது. பொதுவாக இது போன்ற சர்ச்சைகளில் நாங்கள் ஈடுபட விரும்ப மாட்டோம். எனவே இது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்க நாங்கள் விரும்ப மாட்டோம். அதே நேரத்தில் அணு ஆயுதம் குறித்து பேசும் போது அனைவரும் மிக மிக கவனமாக பேச வேண்டும் என தெரிவித்தார்.
ட்ரம்பின் கருத்து பதற்றத்தை அதிகரித்துள்ளதாக ரஷ்யா பார்க்கிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த டிமிட்ரி பெஸ்கோவ்,
எந்த ஒரு பதற்ற அதிகரிப்பு குறித்தும் நாங்கள் இப்போது பேசவில்லை. மிகவும் சிக்கலான, மிகவும் பதற்றம் தரும் பிரச்சனைகள் விவாதிக்கப்படுகின்றன என்பது தெளிவாகிறது. பலரும் இது குறித்து உணர்ச்சி வசப்படுகின்றனர் என கூறினார்.
ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமிட்ரி மெத்வதேவை கிரெம்ளின் எச்சரிக்கை முயன்றதா என்ற கேள்விக்கு,
ஒவ்வொரு நாட்டிலும் தலைவர்கள் நடக்கும் நிகழ்வுகள் குறித்து வெவ்வேறு கண்ணோட்டங்களை, வெவ்வேறு அணுகுமுறைகளை கொண்டுள்ளனர். மிக மிக கடுமையான மனநிலை கொண்ட பலர் அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கிறார்கள். இது எப்போதும் இப்படித்தான். ஆனால் முக்கிய விடயம் என்னவென்றால் ரஷ்யாவின் வெளியுறவு கொள்கை அரசாங்கத்தின் தலைவர், அதாவது ஜனாதிபதி புட்டினால் தான் வகுக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும் என குறிப்பிட்டார்.